அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 23-8-2020 சனிக்கிழமைங்க. வார வார சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குதுங்க. இன்றைக்கி நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 30,000 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. விவசாயிகள் வந்துங்க தேங்காய் கொண்டு வந்து லாட் லாட்டாக கொட்டி வச்சிருவாங்க. வியாபாரிகள் வந்து ஒவ்வொரு லாட்டும் காயோட தரத்தை பார்த்துங்க விலை குறைச்சி போடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டை உரிச்ச மொட்டைக்காய்ங்க, அதாவது கருப்பு காய்ங்க தனியாக வந்துருந்ததுங்க. பச்சைக்காய் குடுமையோடு தனியாக வந்துருந்ததுங்க. அதே மாதிரி தண்ணி ஆடாத தேங்காய் தனியாக வந்துருந்ததுங்க. இதில் மட்டை உரிச்ச மொட்டை கருப்பு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 55 ரூபா 99 காசு இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 65 ரூபா 69 காசு வரைக்கும். பச்சைக்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 54 ரூபா 17 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 60 ரூபா 49 காசு வரைக்கும். தண்ணி ஆடாத மட்டை உரிச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா வறண்ட தேங்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக 94 ரூபா 69 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த விலை எல்லாமே மண்டியில் நடந்த ஏலம்ங்க. விவசாயி மண்டி கொண்டு வந்து காய வச்சுருவாங்க. அந்த காயை வியாபாரிகள் மண்டியில் ஏலம் கூறி எடுக்கிற விலைங்க. இது தனிப்பட்ட முறையில் எங்கேயும் நடக்கிற விலை கிடையாதுங்க. அரசு கொள்முதல் நிலையத்தில் வியாபாரிகள் வாங்குற விலைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியிலங்க தேங்காய் போடுறதுக்கு ஒரு மரத்துக்கு கூலி எவ்வளோ வாங்குறாங்க, ஏறி போடுறதுக்கு எவ்வளோ வாங்குறாங்க, இல்லை சலக்கத்தியில் போட்டால் எவ்வளோ வாங்குறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தேங்காய் வந்து என்ன மாதிரி மகசூல் கிடைக்குது, போன வெட்டுக்கு இந்த வெட்டுக்கு தேங்காய் வந்து குறைஞ்சிருக்குதா அதிகரிச்சிருக்குதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தேங்காய் விலை வந்து கூடுமா இல்லை இறங்குமா, உங்கள் பகுதியில் வியாபாரிகள் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒரு தகவலையும் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.